வணக்கம். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்டுச்சுன்னா பாகிஸ்தான் இந்தியாவோட எந்த பகுதிகளை குறி வச்சு தாக்கும் அப்படின்னு ஒரு மதிப்பீடு நம்ம கவர்மெண்ட் செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி போர்க்கால ஒத்திகை நடத்தப்படுச்சு. அந்த வகையில் தமிழகத்தில் கல்பாக்கம் அணுமின் நிலையம் மற்றும் துறைமுகத்தில் தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டுச்சு. மத்திய உள்துறை அமைச்சகத்தோட அறிவுறுத்தலின்படி இந்த இடங்களில் போர்க்கால ஒத்திகை நடத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்லேருந்து நம்ம chennai யை தாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களிடையே ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பதில் ஆம் அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான் அணு ஆயுதங்கள் பல வகையான ஏவுகணைகளை கொண்ட ஒரு நாடு. குறிப்பாக எடுத்துட்டோம்னா சாகின் 2, அபபில் போன்ற ஏவுகணைகள் வந்து 1500லேருந்து 2200 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை அடையக்கூடியது, தாக்கக்கூடியது. ஸோ நடத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்லேருந்து நம்ம chennai யை தாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களிடையே ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பதில் ஆம் அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான் அணு ஆயுதங்கள் மற்றும் பல வகையான ஏவுகணைகளை கொண்ட ஒரு நாடு. குறிப்பாக எடுத்துட்டோம்னா சாகின் 2, அபபில் போன்ற ஏவுகணைகள் வந்து 1500லேருந்து 2200 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை அடையக்கூடியது, தாக்கக்கூடியது. ஸோ பாகிஸ்தானிலிருந்து chennai வரை உள்ள தூரம் சுமார் 1800 கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால தொழில்நுட்ப ரீதியாக chennai யை தாக்கும் வாய் யூகிச்சிருக்காங்க. இதற்காக தான் தற்போது போர்க்கால ஒத்திகையை செஞ்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் கல்பாக்கம் அணுமின் நிலையம், chennai துறைமுகம் ஆகிய 2 இடங்களில் மட்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்தியாவிடம் ஏற்கனவே பல்வேறு பாதுகாப்பு அமைப்புகள் இருக்குது. ஏவுகணை தடுப்பு முறைகள், முன்னெச்சரிக்கை ரேடார் அமைப்புகள், பதிலடி தாக்குதலை நடத்தும் அளவிற்கு இராணுவ வலிமை இருக்குது. ஆனாலும் இந்த ஒத்திகைகள் உண்மையான தாக்குதலுக்கு ஒரு முன்னேற்பாடாகவும் அவசர நிலையில் நம்முடைய கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் பரிசோதிக்கவும் முயற்சிகளும் செஞ்சுருக்கு. பொதுமக்களும் இதுக்கான ஆயத்த நிலையில் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அலர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம கவர்மெண்ட்க்கு நம்ம நன்றி சொல்லணும்.